ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கருவாடு வைக்கிறதுக்கு கருவாடு குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கருவாடை வந்து நல்லா ஊற வச்சாச்சு. கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சோம்னா நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா மணலாக இருந்தாலும் சரி அந்த சுடு தண்ணிக்கு அதுக்கும் நல்லா உதிர்ந்துடும். இப்போ வந்து ஊறி வச்சு மண்டையெல்லாம் எடுத்துகிட்டு ஊற வச்சாச்சு. அதை வந்து ஊறிட்டு இருக்கட்டும் ஒரு பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கு சின்ன வெங்காயம் வந்து எப்போவுமே கருவாடு மீனாக நல்லா நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கும் கருவாடு குழம்புக்கும் அது போட்டாச்சு. சின்ன வெங்காயம் நல்லா 150 கிராம் கூடயே எடுத்திருக்கேன். அதோட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருந்தேன் வெங்காயம். அப்போ தாளிக்கிறதுக்கு மண் சட்டியில் தான் எப்போயுமே நான் வைக்கிறது. மண் பாத்திரத்தில் தான் கருவாடை நான்வெஜ் வந்து பொதுவாக வைக்கிறது மண் பாத்திரத்தில் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அது மாதிரி வச்சாச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதங்கி இந்த போட்டு வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டிருக்கேன். இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா சாரெல்லாம் இறங்கி நல்லா வரவும் அதுக்கப்புறமா நம்ம மசால் பொடி போட்டுக்கிடலாம். மசால் பொடியும் வீட்டில் போட்டு நான் வீட்டில் அரைச்சது தான், கடையில் வாங்கினது கிடையாது. நல்லா போட்டு கொஞ்சம் நல்லா ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டோம்னா அந்த வெங்காயம் தக்காளி இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா ஒன்றா கொதித்து வரவும் அதுக்கப்புறமா நமக்கு தேவையான தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சுட்டு இங்கிட்டு கொஞ்சம் அப்புறமா தேங்காய் அரைக்கிறதுக்கு தேங்காய் மட்டும்தான், வேறு வெங்காயமாக எதுவுமே கிடையாது. தேங்காவையும் அரைச்சிட்டு வந்து வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, இத்துணூண்டு மட்டும் புளி ஊற்றினா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு புளி நனைய வச்சுருக்கேன். இப்போ வந்து கருவாடை வந்து நம்ம பிச்சு எடுத்துக்கிடலாம். இந்த கருவாடை நல்லா ஊறினா தான் நல்லா லேசாக இருக்கிறது, பிக்கிறதுக்கு லேசாக இருந்தது. ரெண்டு ரெண்டாக எடுத்துட்டோம்னா ஊடால இருக்க முள்ளும் கரெக்ட் நல்லா வந்துருச்சு. அதனால் சீக்கிரமாகவும் எடுத்து கழுவியாச்சு. இப்போ நல்லா குழம்பு கொதித்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு நல்லா திரும்ப கிளறி விட்டு கொதிச்சிட்ருக்கப்பயே நம்ம புளியை கரைச்சிக்கிடலாம். புளியும் கரைச்சி இப்போ அதை ரெடி ஆயிடுச்சு. அதோட தேங்காய் கொதித்து வரவும் இந்த புளியும் ஊற்றிக்கிடலாம். நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொதித்து மசால் வாடை எல்லாம் போனதுக்கப்புறமா கடைசியில் இப்போ கருவாடு போட்டோம்னா ஒரு கொதி கொதிக்கவும் இறக்கிடலாம். ஏன்னா மண் பாத்திரத்தில் அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கப்பவும் கொதிக்கும். அடுப்பு அமர்த்தி 10 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சுட்டு தான் இருக்கும். அதனால் கருவாடு போட்டு 10 நிமிஷம் கழித்து நம்ம அரைச்ச அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்கிறதுனால எல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா கொதித்து தளதளன்னு வந்துருச்சு. வந்து நமக்கு தேவையான அளவு கொதித்து குழம்பு வந்து எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி வச்சாச்சு. அதுக்கப்புறமா இப்போ கருவாடையும் நல்லா பிச்சு கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடலாம். இப்போ அதெல்லாம் போட்டுட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கப்பவும் முட்டை வந்து தனியாக வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் எடுத்து உரிச்சாச்சு. உரிச்சிட்டு என்னது அதை லேஸ் லேசாக கீறல் கொடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நல்லா குழம்பு வந்து இந்த மாதிரி கொதித்து இறக்குற கண்டிஷனில் நல்லா நல்லா கொல கொலன்னு தண்ணியாக இருந்துச்சுன்னா அவ்வளோவா கருவாடு குழம்பு நல்லா இருக்காது. இந்த மாதிரி வரவும் அப்படியே முட்டையும் இந்த மாதிரி ரெண்டு லைட் லைட்டாக கீறல் விட்டு அப்படியே போட்டு இறக்கி வச்சிட்டோம்னா இந்த மசாலாவும் அதோட குழம்பு எல்லாம் சேர்ந்து அந்த முட்டை உள்ளே போனாலும் சாப்பிட்றதுக்கும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி மண் வடைச்சட்டி தான். அதோட குழம்பு வச்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், அடுப்பை அமர்த்திட்டு அமர்த்தினதுக்கப்புறமும் இந்த மாதிரி நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. ஏன்னா அடுப்பு ஆஃப் பண்ணாலுமே மண் பாத்திரத்தில் வந்து 1 மணி நேரம் அரை மணி நேரம் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதை அடித்தாச்சு. அதுக்கு வந்து அதுக்கடுத்து இன்றைக்கி வந்து ராகி களி. முன்னாடி வந்து இதெல்லாம் கேப்பக்களின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நாலு மாற மாறக்கு ராகி மாவு ராகி களி அந்த மாதிரி சொல்ல புறப்பட்டாங்க. இப்போ கருவாடு குழம்பு, சூடான கருவாடு குழம்பும் சூடான ராகி களியும் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு குழந்தைகளுமே விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க அந்த மாதிரி. இப்போ வந்து மதியத்துக்கும் சாதம் வடித்து எல்லாம் ரெடியாக இருந்தேன். அதோட அந்த கருவாடு குழம்பும் மீதம் இருந்தது. மதியத்துக்கும் 2 in 1 மாதிரி தான். காலையில் களி வச்சு கருவாடு குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கும் அந்த கருவாடு குழம்பு முட்டை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.